கும்பராசி அன்பர்களே, தேவையற்ற சஞ்சலம், குழப்பம், பயம் போன்ற விஷயங்களிலிருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள வேண்டியது அவசியம். எவருடைய மனது நிர்மால்யமாக இருக்கின்றதோ, எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாமல், அதாவது குழப்பமான எண்ணங்கள் இல்லாமல் தெளிவாக இருக்கின்றதோ அவர் அனைத்தையும் சிறப்பாக செய்ய முடியும். எவருடைய மனதிலே ஏதாவது குறைகள், கவலைகள், பயம் இருக்கின்றதோ அவர் எதையும் சாதிக்க முடியாது. உடலிலே ஆரோக்கியம், ஆற்றல் எந்த அளவிற்கு முக்கியமோ அதைவிட பன்மடங்கு மனது பக்குவமாக இருக்க வேண்டியது அவசியம். அதனால் இப்போது நீங்கள் மனதை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு, நீங்கள் நினைத்ததை செய்யத்தக்க அளவிற்கு உங்களுடைய மனது உங்களுக்கு ஒத்துழைப்பதற்கு தியானம் செய்வது, பிடித்த ஆலயங்களுக்கு சென்று வருவது, மௌன விரதத்தை அனுஷ்டிப்பது, இதில் ஏதாவது ஒன்றை கடைபிடித்தால் போதுமானது. உங்களுடைய காரியங்கள் சிறப்பாக நடக்கும். நீங்கள் இப்போது சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். உற்சாகமாக இருந்து அனைத்தையும் சாதிக்கக்கூடிய நாளாக இது அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர்.